பழங்குடியினர் வாழ்க்கையில் நடந்த அநீதிகளை மையமாக வைத்து எடுத்து இருக்கும் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வெற்றி பெற்றதா இல்லையா என்பதை பார்க்கலாம். கதைக்களம். படத்தில் வனப்பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில் தினேஷ், அவருடைய மனைவி ரித்விகா, சகோதரர் kalaiarasan, அப்பா, அம்மா எல்லோருமே ஒரு குடும்பமாக வசித்து வருகிறார்கள். அதில் ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டில் டெம்பரவரியாக கார்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது நிரந்தரமாக அரசு ஊழியர் ஆக வேண்டும் என்று கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் kalaiarasan. இதற்கு இடையில் உயர் அதிகாரிக்கும் தினேஷுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டதால் அதிகாரிக்கும் தற்காலிகமான வேலையை பறித்து விடுகிறார்கள். இதனால் உறவினர்கள் எல்லோருமே தினேஷ் உடைய குடும்பத்தை அவமானப்படுத்துகிறார்கள். எப்படியாவது தன்னுடைய தம்பியை அரசு பணியில் சேர்த்து அவரை தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டும். தலை தினேஷ் ஒருவருடைய சிபாரிசில் நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்த மத்திய அரசு உருவாக்கியதாக சொல்லப்படும் சிறப்பு பாதுகாப்பு பணியில் kalaiarasanஐ சேர்த்து விடுகிறார். இதற்காக தங்களுடைய விவசாய நிலத்தை கூட விற்று பணம் கொடுத்து அனுப்புகிறார் தினேஷ். அதற்கு பின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கும் படைப்பிரிவில் சேர்ந்த kalaiarasan பயிற்சி பெற்று வருகிறார். அங்கு அவர் பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறார். மீண்டும் அரசு வேலையோடு எல்லாம் ஊர் திரும்ப வேண்டும் என்று kalaiarasan போராடுகிறார். ஆனால் அந்த இடத்திற்கு போனவர்கள் யாருமே உயிரோடு சென்றது கிடையாது என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவருகிறது. அங்கு அரசு வேலைக்கு யாரையுமே எடுப்பதில்லை. அங்கு சேர்ப்பவர்கள் வேலைக்கு பறித்து விடுகிறார்கள் என்பதை kalaiarasan தெரிந்து கொள்கிறார். இதை அடுத்து அங்கு என்னதான் நடக்கிறது? அங்கிருந்து kalaiarasan தப்பித்தாரா? தினேஷிற்கு உண்மை தெரிய வந்ததா? அதனுடைய பின்னணி என்ன என்பதுதான் படத்தினுடைய மீதி கதை.